என்னோட ஆசை வந்து நான் நல்லா வாழணும்னு நினைக்கிறேன். அதுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே நான் பண்ணிட்டு இருக்கேன். ஆனாலும் என் லைஃப் வந்து வேறு ட்ராக் நோக்கியே போயிட்டுருக்கு. எதனால்?
ஸோ நல்லா வாழணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களே, அதுவே உண்மையிலே நல்ல விஷயந்தானே. இப்போ எங்கே இங்கே வித்தியாசம் வருது? நீங்கள் என்ன சொல்கிறீங்க? உங்களுக்கு ட்ராக் மாறி போன மாதிரி இருக்குது, ஒன்றும் புரியல, நல்லதை தான் நான் செய்கிறேன் அப்படிங்கிறீங்க. நல்லதை செய்யணும், நல்லதையே யோசிக்கணும், நல்லதையே பேசணும். எண்ணம், சொல், செயலால் எப்பொழுது நம்ம யாருக்கும் தொந்தரவு இல்லாத அளவில் வந்தாலே அதுதான் நல்ல காரியம், புண்ணிய காரியம் அப்படிங்கிறதுல vethathiri maharishi இன்னொன்று குறிப்பிட்றது என்னன்னு சொன்னோன்னா, உனக்கும் மற்றவங்களுக்கும், உடலுக்கும் மனதுக்கும் எல்லா விதத்துலேயும் நல்லதாக வந்ததுன்னா அது நல்ல காரியம். இந்த டெஃபினேஷனை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் நல்லதை தான் செய்துட்ருக்கீங்க, சரியான விஷயம். அங்கே எங்கே வித்தியாசம் வந்திருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, நான் நல்லதை செய்யும் பொழுது இன்னொருத்தவங்க செய்தாங்க பாருங்க நல்லதை, அதை யோசித்து பார்க்குறேன். அவங்க அந்த நல்லதை செய்த மாதிரி அவங்களுக்கு ஒரு ரிசல்ட் வந்திருக்கும். அந்த ரிசல்ட் மாதிரியே நானும் இந்த நல்லதை செய்தேன்னா இந்த ரிசல்ட் கிடைக்கும்னு நினச்சிக்கிட்டு ஒரு டெஃபினேஷனை வச்சிட்ருப்பீங்க. நிறைய இடங்கள்ல இதுதான் ஆகுது. அப்படி அது நடக்காது. இது இறைவனின் கட்டளை. அதனால் இறைவன் பாரபட்சம் பார்க்குறாருன்னா இல்லை. இறைநிலைக்கு நல்லாவே தெரியும் அவங்கக்கிட்ட என்ன ஸ்டாக் இருக்குது, அவங்க இப்போ என்ன செய்கிறாங்க, அதெல்லாம் பொறுத்து அதுக்கு ஒரு கியூமுலேட்டிவாக கால்குலேட் செய்து ஒரு ரிசல்ட்டை கூட்டி கழிச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரிசல்ட் வந்திருக்கும். அப்போ அவங்க செய்த அந்த நல்ல காரியத்தில் இப்படி ஒரு ரிசல்ட் வந்திருக்கும். நான் எப்படி, அவங்களும் நானும் ஒன்றும் இல்லை இல்லையா? இப்போ நான் வந்து அதே காரியத்தை தான் செய்திருப்பேன், ஆனால் நான் வேற ஆள், நான் வேற இடத்துல செய்திருப்பேன் அதை. அப்போ அதுக்கு ஏற்றாற் போல தான் அங்கே ஒன்று வந்திருக்கும். ட்ராக் மாறி போகலை, ட்ராக்கை புரிஞ்சிக்கல. என்னுடைய ட்ராக்கு இறைவன் எனக்கு எங்கே வச்சிருக்கிறாங்கிற ட்ராக்கை நாம் புரிஞ்சிக்கல அப்படிங்கிறத நாம் வந்து தெரிஞ்சுக்கணும். இதை தான் vethathiri maharishi அவங்க சொல்கிறாங்க, ஸ்பெசிஃபிக் கிராவிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த இடத்துல யார் என்ன செய்கிறாங்களோ அதுக்கேற்றது போல மாற்றி கொடுக்கக்கூடியது தான் இந்த இறைநிலை. அதுக்கு அந்த அறிவு இருக்குது. சூப்பர் கம்ப்யூட்டர் இல்லையா அது? கரெக்டாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்லாம் நம்ம சொல்லின்னு இருக்கோமே, இது எல்லாத்தையும் தாண்டின இன்டெலிஜென்ஸ் இல்லையா? அப்போ அந்த அறிவு, பேரறிவு அதுக்கேற்றது போல தான் கொடுக்கும். இப்போ நீங்கள் என்ன செய்யணும்? அதை நீங்கள் என்ன செஞ்சீங்களோ செஞ்ச காரியத்தை செஞ்சிட்டீங்க. என்ன அதில் இந்த ரிசல்ட் வருதோ அதையும் நம்ம எடுத்துக்கிட்டோன்னு சொன்னோன்னா, அதை ரசிக்க ஆரம்பிச்சிட்டோன்னு சொன்னோன்னா இந்த ஏக்கம் வராது, குழப்பமும் வராது. இப்போ செய்ய வேண்டியதெல்லாம் நல்லதையே செய்துட்ருப்போம், நல்லதையே யோசிப்போம். அது பாட்டு அதோடைய ரிசல்ட் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ட்ராக்கு நல்ல ட்ராக்லேயே தான் போயிட்டுருப்போம் அப்படிங்கிறத நாம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். நல்ல ட்ராக் தான் எப்பொழுதும் இறைவன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த தடம் மாற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க, தடுமாற்றம் இருக்குது பாருங்க, அப்பப்போ இந்த மாதிரி வருது இல்லையா அந்த தடுமாற்றம். அது வரும்பொழுது சரியான இடத்துல போய் புரிஞ்சுக்கணும். நாம் புரிஞ்சுக்கும்பொழுது தடமாற்றம்ங்கிறது ஏற்படாது. அப்போ தடுமாற்றம் வருவது இயல்பு, தடமாற்றம் வருவது என்கிட்ட இருக்கு. அப்போ தடம் மாற வேண்டாம், தடுமாற்றம் வேணாலும் பரவாயில்ல. தடுமாற்றத்துக்கு வழிகள் நிறைய பேர் இருக்கு, நிறைய பேர் நமக்கு அது உதவுறதுக்கு இருக்காங்க. ட்ராக்கை மாறிடாமல் சரியான ட்ராக்கை நம்ம பிடிச்சோன்னா கண்டிப்பாக நீங்கள் கேட்ட மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய நல்லதுக்கு உங்களுக்கு ஏற்றது போல் நல்ல ரிசல்ட்டு வந்துக்கிட்டே இருக்கும். அது இன்னைக்கு இல்லாமல் இருக்கலாம், நாளைக்கு இருக்கலாம் கூட. பொறுத்திருப்போம், நல்லதையே செய்வோம். அதுக்கான பயிற்சிகளை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். பயிற்சி செய்ய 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 அந்த மனநிலையும் கிடைச்சிடும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.